வந்துட்டாளா ஆத்தா வந்துட்டாளா, வடக்கு கோட்டை வாசலுக்கு வந்துட்டாளா.
காளியவள் பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம், அதை கங்கா பிரகாசம். காளியம்மன் கொண்டையில காட்டு மல்லி வாசம்.
Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் கோயில் கொடையோட வியாழக்கிழமை அன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ போட கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. வாங்க டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து கெடாவெட்டு வந்து வியாழக்கிழமை தான் நடக்கும். கெடாவெட்டு காலையில் வந்து மார்னிங் வந்து கோயிலில் வந்து அன்னதானம் உண்டு. அன்னதானம் சாப்பிட்டுட்டு நாங்கள் போய் கிளம்பி வந்து ரெடியாகி வந்து கெடா வெட்டுக்கு வந்து கடனுக்காண்டி நிறைய பேர் வந்து கெடா விட்டுருப்பாங்க.
நேத்தி
அதை கெடா வெட்டு அன்னைக்கு வந்து அவங்கவுங்க கெடாவை வந்து கொண்டு வந்து பொங்கல் வச்சு கெடாவை நிப்பாட்டுவாங்க. கெடா வந்து குலுக்குனதும் வெட்டுவாங்க.
இப்படியாக குளமான மயானத்துல அங்க அடிக்குது.
ஆமா, மாயாண்டி கடிக்கு.
கைலாயத்துல
கெடா குலுக்கிறதா உங்களுக்காண்டி நான் காட்டியிருந்தேன். இந்த மாதிரி வந்து எல்லா கெடாவும் வந்து குலுக்கணும். குலுக்குனதும் வந்து கெடா வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 2 கிடா மட்டும் குலுக்காமல் இருந்தது. எல்லா வருஷமே வந்து 12 மணிக்கு வந்து கரெக்டாக வந்து கிடா குளிக்கிறோம். அதே மாதிரி வந்து 12 மணிக்கு வந்து கெடா வந்து அழகாக குளிக்கிருச்சு. ஊரில் உள்ள எல்லாருமே வந்து இந்த கெடா வெட்டு ஃபங்க்ஷனில் கெடா வெட்டு நிகழ்ச்சியை பார்க்குறது தான் வந்திருப்பாங்க.
எங்க பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஓடி வருவா.
சிலுங்க சிலுங்க வருவா, எங்க பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஓடி வருவா. வந்துட்டாளா ஆத்தா வந்துட்டாளா, வடக்கு கோட்டை வாசலுக்கு வந்துட்டாளா. வந்துட்டாளா ஆத்தா வந்துட்டாளா, வடக்கு கோட்டை வாசலுக்கு வந்துட்டாளா. பங்குடாகை பிடித்து வேணி ஓடிடுவா. ஓடி வரா, பத்திரகாளி ஓடி வரா, சிவகாளி ஓடி வரா, சூலாயுதம் கை பிடித்து ஓடி வரா, ஓடி வரா.
ஊரில் வந்து கெடா வெட்டு முடிஞ்ச பிறகு தான் வந்து எல்லாருமே வந்து கறி சமைக்க ஆரம்பிப்பாங்க. அதாவது நல்லா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கறி சமைக்க ஆரம்பிப்பாங்க. கிட்டத்தட்ட 1:30க்கு தான் வந்து கறி வெட்ட ஆரம்பித்தாங்க. நம்ம வந்து 2 நாட்டுக்கோழி பிடிச்சிருந்தோம். அது போக வந்து அம்மா மட்டனும் எடுத்திருந்தாங்க. நாட்டுக்கோழியை வந்து சித்தப்பா வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சித்தி எல்லாமே வந்து கறியை வந்து அரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா இந்த பக்கம் வந்து பொங்கலுக்கு எப்படி பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து அடுப்பு கூட்டி வந்து சமைப்போமோ அதேமாதிரி அடுப்பு கூட்டி வந்து விறகு அடுப்பில் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2 இதுலேயுமே வந்து சாப்பாடு வந்து பொங்கிக்கிட்டு இருக்காங்க.
போட்டேன்.
இம்மா ஒன்றுக்காம் பேருக்குமே ஈரல் எடுங்க எடுங்க. அம்மா கோழியில் உள்ள ஈரலை வந்து 6 பீஸாக எடுத்து வந்து உள்ளே போட்டிருக்காங்க. மறந்துட்டாங்க. அதில் 3 பீஸ் மட்டும்தான் நல்லா கிடச்சிது. மீதி எல்லாமே வந்து கரிஞ்சிடுச்சு. ஈரல் வந்து என்னோட ரொம்ப ஃபேவரட்டானது. அதுவும் சுட்டு வந்து ஈரல் சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சுட்ட மீன், சுட்ட ஈரல் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். சின்ன வயசுலேருந்தே அந்த மாதிரி ரெடி பண்ணி நாங்கள் வந்து சாப்பிட்ருக்கோம். எல்லாருக்குமே வந்து சுட்ட ஈரல் வந்து ரொம்ப பிடிக்கும். அடியும் புடியுமா போயிடுச்சு.
ஆ சரி, ஆ அப்படியே இஞ்சி.
மங்களகரமாக இஞ்சிலும் தொடங்குறோம்.
ஆ சரி.
மங்களகரம் மஞ்சள்னு சொல்லுவாங்க.
ஆனால் நாங்கள் இஞ்சி தான் எடுத்துல. இப்போ நானே எடுத்தனேன்.
நீ எடுத்தியா? அப்ப கறி.
செனிசா வந்து இஞ்சி அலசி அலசி கொடுக்க நான் வாட்டில் இஞ்சியை வந்து ஒரு கிண்ணம் நிறையா வந்து அரைச்சி வச்சுட்டேன். எங்கள் சித்தி வந்து தேங்காய் அரைக்கணும்னு சொல்லிட்டு நீ அரைச்சா அரைக்க முடியாது, கொண்டா என்கிட்ட கொண்டான்னு எங்கள் சித்தி அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கிட்டத்தட்ட 4:30 ஆயிடுச்சு. சமைச்சு முடிச்சு சாப்பிட்றதுக்கு எலும்புச்சால்னால மட்டும் அம்மா கொஞ்சம் உரப்பு அதிகமாக போட்டுட்டாங்க. நாங்கள் இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே மைக்கில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா விளையாட்டு போட்டி வந்து ஸ்டார்ட் ஆகிருச்சு. நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு பாதி விளையாட்டு போட்டி முடிஞ்சிருச்சு போனோம். அப்போ பார்த்தீங்கன்னா கயிறு இழுத்தல் போட்டி வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. எப்பவும் கயிறு இழுத்தல் போட்டியில் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணிடுவேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகி போயிட்டேன். ஆல்ரெடி வந்து கயிறு இழுத்தல் போட்டியில் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அதனால் அவங்களே வந்து 2 ரவுண்டாக தான் அந்த போட்டியை வச்சாங்க.
வேகமும் மிக விறுவிறுப்பு, மிக விறுவிறுப்பு. கயிறு அத்துரு நினைக்கிறேன். மிகவும் போட்டியான போட்டி, மிக விடவில்லை.
ஏன் விட்டுட்டாங்க அவங்க
யார் யார் வெற்றி பெறுவார்கள், யார் வெற்றி பெறுவார்கள்?
மொத ஆளு.
வெற்றி பெற்ற டீம்.
ஏன் பரவாயில்லையே என்ன? ஆல்ரெடி 2 டீமுக்கு வந்து போட்டி நடத்தி அதில் யார் வின் பண்ணியிருக்காங்களோ அவங்கள வந்து ஃபைனலுக்கு கொண்டு வந்தாங்க. அப்படி இவங்க 2 பேருக்கு வந்து இப்போ போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு.
இறுதியாட்டம், நேர்த்தியான இறுதியாட்டம், நேர்த்தியான இறுதியாட்டம், நேர்த்தியான இறுதியாட்டம். வெற்றி பெற்ற அணி.
கல்யாணம் ஆன ஆண்களுக்கும் கல்யாணம் ஆகாத இளைஞர்களுக்கும் வந்து போட்டி நடத்துனாங்க. ஒரு 10 பேர் வர சொன்னால் இந்த சைடு வந்து ஒரு 30 பேரும் இந்த சைடு வந்து ஒரு 40 பேரும் வந்துட்டாங்க. உடனே ப்ரைஸ்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாது, நீங்கள் போட்டிக்காண்டி வேணால் விளாண்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்து விளையாட்ட ஆரம்பித்தாங்க. கல்யாணம் முடியாத பசங்க எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் இருந்தாங்க. அந்த சைடு பேர் ஒரு 30 பேர் இருந்தாங்க. போட்டி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. பயங்கரமாக சூப்பராக இருந்தது.
பரிசு பொருள் கிடையாது, சொல்லி காமெடி போட்டி, காட்சி போட்டி. ரெடி, 1 2
போடு
3. திருமணம் திறமையான போட்டி, மிகவும் திறமையான போட்டி. திருமணம் ஆகாத அணி வெற்றி பெற்றுள்ளது. திருமணம் ஆகாத அணி வெற்றி பெற்றுள்ளது.
மாமா உள்ள தள்ளி விட்டுட்டு இங்க கலகலங்கிட்டு கத்த போறோம். எப்படியா இருக்கு?
ஓ வாலிப பசங்கள் இல்லை அவனும். ஆனா அடுத்து வந்து லேடிஸ்க்காண்டி ஸ்கிப்பிங் போட்டி நடத்துனாங்க. ஸ்கிப்பிங்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி அதில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உள்ளே போயிட்டேன்.
ஒரு ஆள் அவுட்டு. நல்லா சுத்துங்க, நின்னுட்டே இருந்த மாதிரி இருக்கு. பையங்க எவ்வளவு வேகமா சுத்துனாங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து 1 மணி நேரம் நேரம் அசையாமல் வந்து ஸ்கிப்பிங் போடுவேன். இப்போ போடும்போது எனக்கு ரொம்ப கடினமாக இருந்துச்சு. கால்கெல்லாம் ரொம்ப இளைக்குது. இப்போ தெரியுது எனக்கு வந்து வயசாகிருச்சுன்னு சொல்லி. இந்த ஸ்கிப்பிங் போட்டியில் நானும் என் தங்கச்சி வந்து வயசு பிள்ளையில ஸ்கிப்பிங் போட்டிருக்கோம். விடாமல் வந்து 2 பேரும் தொடர்ந்து ஸ்கிப்பிங் போட்டிருக்கோம். நாங்கள் 2 பேர் மட்டும்தான் நின்னோம். ஒரே வீட்டுக்கு தான் ப்ரைஸ் வரப்போது, தயவு செய்து நிப்பாட்டுங்க அப்படிலாம் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. என் ஃபேஸ் கிட்ட சூம் பண்ணால் தெரியும் என்னால் சுத்தமாக முடியல. இருந்தாலும் முயற்சி பண்ணி போட்டேன். லாஸ்ட்டில் நானே நின்றுட்டேன். கால் வலி என்னால் தாங்க முடியல. நான் வந்து செகண்ட் ப்ரைஸ், அந்த அக்கா வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து வின் பண்ணாங்க. அடுத்து போட்டியெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே ரெடியாகி வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா இப்போ தான் வந்து முளைப்பாரி எடுத்து கும்மி அடித்து கடலுக்கு கொண்டு போவாங்க முளைப்பாரி கரைக்கிறது.
கும்மி பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. வயசு பிள்ளைங்களாம் ரொம்ப அழகாக வந்து கும்மி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் ஊர் பொண்ணுங்க வந்து இந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க எல்லாருக்குமே ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்டு, அதாவது நாங்கள் வந்து சிட்டிலேருந்து வந்து நம்ம கோயில் கூடயே வந்து ஊருக்கு வந்து பார்க்க வரோம். நாங்கள் எல்லாமே வந்து வயசு பிள்ளையில வந்து கும்மி அடிக்கும்போது ஒரு 3 செட்டாக இருப்போம். சின்ன பிள்ளைங்க எல்லாம் பட்டுப்பாவாடை, கொஞ்சம் மீடியம் பிள்ளைங்க எல்லாம் அறத்தாவணி, அதுக்கப்புறம் வந்து சாரி கட்டி ஒட்டியானம் நெத்திச்சுட்டிலாம் வச்சு அடிப்பாங்க. அது மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆகுது. மற்ற அடிக்கிறதெல்லாம் சூப்பராக அடிக்காங்க.
என்ன
யூடியூப்ல போட்டு விட்டுருவா, பாத்துக்கோ.
ஏதோ ஊர் சார்பா ஏதாவது சொல்லணுமாமா?
ஊர் சார்பா எந்த ஊர் எல்லாம் சொல்லுங்க.
ஓகே ரைட், அப்படியே போங்க. ரைட், இந்த ஊரு போயிட்டு வாங்க. முளைப்பாரி இறக்கி வச்ச பிறகு நீ போ, பார்த்து போ, போட்டுறாத.
முளைப்பாரி வந்து எடுத்துகிட்டு போய் எல்லா இடத்துலையும் வந்து வச்சு வச்சு அடித்து, அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் வந்து கடல் கிடையாது, ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் வந்து வேம்பார் இருக்குது, அங்கே தான் கடல் இருக்குது, அங்கே கொண்டு போய் கரைச்சிட்டு வருவோம். முளைப்பாரி வந்து அடிக்க ஸ்டார்ட் பண்ணதே 9 மணி, கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 மணி வரை இங்கே அடிப்பாங்க. அதுக்கப்புறம் கடற்கரையில் போய் கரைச்சிட்டு வர்றதுக்கு வந்து 3 மணி ஆயிரும். ஜெனிசாவுக்கு வந்து முளைப்பாரி தூக்குன்னு ரொம்ப ஆசை. அதனால் வந்து அவளையும் வந்து தலையில் வச்சு முளைப்பாரி வந்து தலையில் வச்சு நான் தூக்கிட்டு வந்தேன். நம்ம ஊரில் வந்து எப்போவுமே வந்து யார் யாருக்கு கும்மி அடிக்க ஆசை இருக்கோ அவங்களாம் உள்ளே இறங்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. அதாவது பழகாதவங்க அந்த வரிசையில் நாங்களும் போய் அப்படி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருவோம். ஜெனிசா வந்து அடிக்கணும்னு ஆசைப்பட்டா அவன் நடுவில் வந்து அவளை அடிக்க விட்டாச்சு.
காளியவள் பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம், அதை கங்கா பிரகாசம். காளியம்மன் கொண்டையில காட்டு மல்லி வாசம். பொங்கலிட்டு வணங்கி வந்தோம் பத்திரகாளி தாயே, உன்னை சரணடைந்தோம் நாங்கள்.
இந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து கும்மி அடிக்கும் போது அடித்தது கிடையாது. ஆனால் அந்த பிள்ளைங்க வந்து வெரைட்டி வெரைட்டியாக பழகி சூப்பர் சூப்பராக அடித்தாங்க. பார்க்குறக்கே வந்து ரொம்ப அழகாக இருந்தது.
என்னடா கூட்டமாக இருக்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், வேன் மாதிரி இருக்கேன்னு பார்க்காதீங்க. நம்ம வந்து இப்போ முளைப்பாரி வந்து கரைக்கிறதுக்கு வந்து கிளம்ப போகிறோம். லேடிஸ்க்கெலாம் வந்து தனி வேனு, பாய்ஸ்க்கெலாம் வந்து தனி இது. முளைப்பாரி கரைக்கிறதுக்கு, முளைப்பாரி வைக்கிறதுக்கு வந்து தனி வண்டி விடுவாங்க. முன்னாடி லாரி தான் விடுவாங்க. இப்போ வந்து வேனு உள்ள செம ஆட்டம் பாட்டம் டான்ஸு குத்தாட்டம் எல்லாமே வந்து சூப்பராக வேறு லெவலில் ஆடிக்கிட்டே பிள்ளைங்க வருவாங்க. ரொம்ப ஜாலியான ஊர். பெரியவங்க எல்லாருமே வந்து அலோவ் பண்ணுவாங்க. பசங்க எல்லாருமே ஜாலியாக இருக்கிறதுக்கு, கேர்ள்ஸ் எல்லாத்துக்குமே எந்த பிரச்சனையுமே வராது. ரொம்ப ஸ்மூத்தாகவே வந்து ஃபங்க்ஷன் நல்லபடியாக வந்து முடியும். போங்கம்மா, போகலாம் போகலாம்.
கூட்டத்துல அவியும் இருந்தால அபி அடக்க ஒடுக்கமான பிள்ளை இன்னைக்கு பாத்துட்டோம்.
இந்த மாதிரி யாருக்கு கிடைக்கும்? வேனில் வந்து போக்கஸ் லைட்டை வச்சுக்கிட்டு ஒரு 2 மணி 3 மணிக்கு வந்து இயற்கை கடற்கரை காற்றுல எல்லாருமே மணலில் உட்காந்து எல்லாத்துக்கும் டீ காஃபி பிஸ்கட்லாம் கொடுத்து நல்லா ஜாலியாக அதுக்கப்புறம் வந்து கும்மி அடித்து ஆடிப்பாடி வந்து கடற்கரையில் வந்து முளைப்பாரியை வந்து கரைப்பாங்க. அதுதான் வழக்கம்.
சொல்லுங்கம்மா.
லாஸ்ட் லாஸ்ட் லாஸ்ட். அவ்வளோதான். முளைப்பாரி எடுத்து வந்து கடலில் வந்து கரைச்சிட்டு அப்புறம் வந்து நாங்கள் அப்படியே வந்து ஊருக்கு கிளம்பி போய் கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதோட வந்து ஓடை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, நம்ம ஊரை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.